ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, தமிழகத்தில் பெய்து வரும் அதி கனமழை காரணமாகவும் தொடர் கனமழை காரணமாகவும் ஸோ இன்று அதாவது நாளைக்கு இந்தந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறையானது கொடுத்துருக்காங்க. அண்ட் எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை கொடுக்க போறாங்க ஸோ அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்க போறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்தில் பெல் ஆல் நினைச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். அண்ட் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த டைமிங்ல ஸோ தற்போது உங்க ஊர்ல அதாவது உங்க ஏரியாவில் கிளைமேட் வந்து எப்படி இருக்கு, ஸோ நார்மலா இருக்கா, ஹெவியா இருக்கா, கிளவுடியா இருக்கா, இல்லை தண்டர்ஸா இருக்கா என்னன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பல்வேறு மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மழையானது வந்து விட்டு விட்டு பொழிஞ்சிட்டு இருக்கு. அண்ட் மேக்ஸிமம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஸோ இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா மழை வந்து தொடர்ச்சியாக இருக்கு அப்படின்றது கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லலாம். ஸோ தற்போது நாளைக்கு இந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதான் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் அண்ட் கோயம்புத்தூர். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம். ஸோ இந்த மாவட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விடுமுறைக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற நம்ம வந்து சொல்லலாம். ஸோ மழையின் ஆட்டம் வந்து எந்த அளவுக்கு இருக்கிறதோ, எந்த அளவுக்கு நீடிக்கிறதோ அதை பொறுத்து கன சாரி லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்தாலும் நான் தொடர் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ மற்ற யூடியூப் சேனல்ஸ் மாதிரி நம்ம வீடியோவை போட்டு ஈழு இருக்க மாட்டோம். என்ன விஷயமோ டக்குன்னு சொல்லிட்டு போகிறதான் ஸோ நம்ம சேனலுடைய முக்கியத்துவமான விஷயம் இதுதான். ஓகேவா? ஓகே சார் குட்டீஸ், நம்ம அடுத்த ஒரு முக்கியமான ஸ்வீட்டான ஒரு மகிழ்ச்சிகரமான சந்திக்கலாம். Thank you.